வணக்கம். ஆண்களுக்கு வந்து சிறுநீர் பாதையில் விந்துப்பை அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் ப்ராஸ்டேட் அப்படின்னு சொல்கிற ஒரு சுரப்பி இருக்கு. அந்த சுரப்பி வந்து ஆண்களுக்கு வந்து நாற்பது வயசுக்கு மேலே சற்றே பெருசாக வளர ஆரம்பிக்கும். நார்மலாக அது வந்து ஒரு பதினெட்டுலேருந்து இருபது கிராம் வரலையும் இருக்கக்கூடியது. இந்த மாதிரி நாற்பது வயசுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி ஒரு அறுபது வயசு வாக்கில் ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிராம், ஒரு எழுபது வயசு வாக்கில் ஒரு இருபத்தஞ்சு கிராம், ஒரு எண்பது வயசு வாக்கில் ஒரு முப்பது கிராம் அந்த ரேஞ்சுக்கு தான் வளரும். ஆனால் சில பேருக்கு வந்து ஹார்மோன் இன்ஃப்ளூயன்ஸ்னாலேயோ அல்லது ஹார்மோன் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமலோ அது வந்து திடீர்னு பெருசாக வளர்ந்து நீர் பாதையில் அடைப்பு ஏற்படுத்தி சில தொந்தரவுகளை கொடுக்கும். இதுக்கு பேர் வந்து பிபிஹெச் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது விந்துப்பை வீக்கம். அந்த விந்துப்பை வீக்கத்தினால சிறுநீர் அடைப்பு ஏற்பட்டது அப்படின்னா ஆரம்ப ஸ்டேஜில் நைட்டில் மட்டும் அடிக்கடி ஒன்று போகும். நைட்டில் மட்டும் அடிக்கடி ஒன்று போகிறது கொஞ்ச நாள் ஆக ஆக அந்த யூரின் வரும்போது எரிச்சல் வர ஆரம்பிக்கும். அப்புறம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு மேலே போச்சுன்னா சீரியஸ் ஆக ஆக என்ன ஆகும் அப்படின்னா சிறுநீர் கழிக்க போய் நிற்கும் போது நின்னா வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். முதல்ல போய் நின்ன உடனே வர யூரின் வந்து முதல்ல ஒரு அரை நிமிஷம் ஒரு நிமிஷம் கழிச்சு தான் வெளியவே வரும். அப்புறம் அடுத்த ஸ்டேஜ் போகும்போது வந்து அவங்களுக்கு வந்து இந்த யூரின் வந்து மெலிசாக வரும். சாதாரணமாக ஒரு நிமிஷத்தில் யூரின் போகிறவங்களுக்கு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் பத்து நிமிஷம் கூட ஆகிற மாதிரி அந்த மாதிரி மெதுவாக வர ஆரம்பிக்கும். ஒரு ஸ்டேஜில் வந்து வந்துக்கிட்டு இருக்க யூரின் வந்து சொட்டு சொட்டாக வர ஆரம்பிச்சு அப்புறம் ஒரு ஸ்டேஜில் திடுதிப்புன்னு சுத்தமாகவே வராமல் நின்று போய் வயிறு உப்பிக்கிட்டு வலி வந்து ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி ஆகும். ஸோ இந்த மாதிரி வியாதிக்கு வந்து நம்ம என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குதுங்கிறத பேஸ் பண்ணி அதுக்கான வைத்தியத்தை நம்ம தரோம். இந்த சிறுநீர் பாதையில் இருக்க விந்து பைங்கிறது வந்து இந்த இடத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். இது வந்து சிறுநீர் வரக்கூடிய சிறுநீர் பை, சிறுநீர் சேர்ந்திருந்து அதுலேருந்து கீழே இறங்கி சிறுநீர் குழாய் வழியாக உயிர்நாள வழியாக வெளியில் வரும். ஸோ இந்த இடத்துல இந்த சிறுநீர் பைக்கும் உயிர்நாளைக்கும் நடுவில் தான் அந்த விந்து பைங்கிறது இருக்குது. அந்த இடத்துல வந்து இந்த விந்து பை பதினெட்டு கிராம் இருக்கிறது திடீர்னு பெருசாச்சு அப்படின்னா இது வெளியிலயும் வீங்கும். அதே மாதிரி இந்த டியூபையும் வந்து வீங்கி அடைச்சிடும். ஸோ அதுக்கு வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வந்து மருந்து மாத்திரைகள் கொடுத்தா கேட்கும். மருந்து மாத்திரைகள் கொடுத்தா கேட்குற ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு அந்த மருந்து மாத்திரைகள் ரெகுலராக தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். எப்போ வந்து அவங்களுக்கு மருந்து மாத்திரைக்கு எஃபெக்ட் இல்லையோ அப்போ அவங்களுக்கு ஆப்ரேஷன் தேவைப்படலாம். ஆப்ரேஷன் தேவை அப்படின்னாக்க ஆப்ரேஷன் வந்து அந்த சிறுநீர் குழாய் வழியாகவே ஒரு கருவியை செலுத்தி டியூஆர்பி, அதாவது trans urethral resection of the prostate அப்படின்னு சொல்லி ஒரு சர்ஜரி பண்ணி அந்த வளர்ந்துருக்க சதையை வந்து கட் பண்ணி எடுத்து தேங்காய் துருவுற மாதிரி கிட்டத்தட்ட அந்த சதையை கட் பண்ணி எடுத்துட்டு அவங்களுக்கு வந்து யூரின் நல்லா வர மாதிரி செஞ்சு விடுவோம். இந்த ஆப்ரேஷன் வந்து கிட்டத்தட்ட வந்து பர்மனண்ட்டாக ஒரு க்யூர் கொடுக்கும். Ninety nine percent cure rate இந்த மாதிரி சர்ஜரியில் இருக்கும். இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து அந்த தேங்காய் துருவுற மாதிரி இல்லாமல் அப்படியே கம்ப்ளீட் ப்ராஸ்டேட் கிளாண்டையும் ஒரே கட்டியாக அப்படியே ஆப்ரேட் பண்ணி எடுக்கிற மாதிரி எனிகுலேஷன் சர்ஜரி இந்த மாதிரியும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து யூஸ்வலாக ஒரு ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு மேலே தான் இது ஸ்டார்ட் ஆகும். அறுபதுலேருந்து எழுபது வயசு இருக்கவங்களுக்கு ரொம்ப காமனாக இது நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கிறவங்க அஹ், என்னை மாதிரி என்னை போ என்னிடமோ அல்லது என்னை மாதிரி சிறுநீரியல் படித்த யூராலஜிஸ்டிடமோ சென்று சிகிச்சை பெற்று நலமுடன் இருக்கலாம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.